வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 மார்ச் 27 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. உயரழுத்தம் காரணமாக காற்று கிழக்கு திசையிலிருந்தும் தென்கிழக்கு திசையிலிருந்தும் அவ்வப்பொழுது தெற்கு திசையிலிருந்தும் தமிழ்நாட்டில் கடலோரம் நுழைகிறது. டெல்டா மாவட்டங்களில் தென்கிழக்கு திசையிலிருந்தும் தெற்கு திசையிலிருந்தும் தொடக்கமாக இந்த நேரத்தில் வீசக்கூடிய காற்று மெல்ல திசை மாறிக்கொண்டிருக்கிறது. தெற்கு தென்கிழக்கு திசையிலிருந்து வீசுவதற்கு படிப்படியாக அது தென்மேற்கு பருவக்காற்றாக மே மாத இறுதி நாளில் தொடங்கினாலும் வைகாசி காற்றாக சித்திரையிலேயே முன்கூட்டியே தொடங்கும் காற்று மெல்ல திசை மாற தொடங்கி இருக்கிறது. இந்த காற்று மட்டுமே தற்பொழுது கடலோர, அதாவது டெல்டா தென்கடலோர மீனவர்களுக்கு, எடை குறைந்த படகில் மீன்பிடிப்பவர்களுக்கு சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். அது இப்பொழுதைக்கு பெரிய காற்று இல்லாவிட்டாலும் விட்டு விட்டு அவ்வப்பொழுது 35 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருக்கும். இது வைகாசி மாதத்தில் சித்திரை மாதத்தில் வீசக்கூடிய காற்றோட தொடக்கம் இது. இந்த காற்று அதாவது நாள் முழுவதும் வீசாமல் அவ்வப்பொழுது திடீர் திடீரென்று வீசும். இந்த நேரத்தில் நிகழ்வு உருவாவதற்கு சாதகம் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலே இந்த தெற்கு காற்று என்பது திசை மாறி நிகழ்வோடு சேர்ந்து நிகழ்வு காற்றாக வங்கக்கடலிலே தீவிரமடைந்து வரும். அதாவது தெற்கு அந்தமான் கடற்பகுதிகளில் வரக்கூடிய ஏப்ரல் 4, 5 தேதிகளிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி மண்டலம் வரை தீவிரமடைந்து வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர கரைக்கு வரக்கூடிய முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரம் ஏப்ரல் 5லிருந்து 12க்குள் இடைப்பட்ட நாட்களிலே வட தமிழ்நாடு தெற்கு ஆந்திர கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படியோ 4, 5 தேதிகளிலே அதாவது 4, 5 தேதிகளிலே அந்தமான் கடற்பகுதிகளிலே அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கும். 6, 7 தேதிகளிலே ஆழ்கடலிலே அச்சுறுத்தும் காற்று இருக்கும். விசைப்படகுக்கும் அச்சுறுத்தும் காற்று தமிழ்நாடு ஆந்திர பிரதேசத்துக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு அச்சுறுத்தும் காற்று 4ஆம் தேதிக்கு மேல் உருவாக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. 5, 6, 7, 8 தேதிகளிலே அது மெல்ல தமிழ்நாட்டின் வடகடல் ஓரம் மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் ஒட்டுமொத்த கடலோரத்திற்கு நெருக்கமாக வந்து விசைப்படகுக்கும் தடை ஏற்படுத்தும் வகையில் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தடை ஏற்படுத்தும் தடையை எச்சரிக்கையை அறிவிக்கும் வகையில் வலிமையான நிகழ்வாக உருவாகி வடகடலோரம் மற்றும் தெற்கு ஆந்திர கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது வெல் மார்க் லோ பிரஷராக உருவானால் கூட வலிமையான காற்று அது விசைப்படகுக்கும் அச்சுறுத்தும் காற்றாக அமையும். அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக முதல் வாரத்தின் பிற்பகுதி ஏப்ரல் 6, 7, 8, 9, 10 இரண்டாவது வாரத்தின் முற்பகுதி வரைக்கும் அந்த அச்சுறுத்தல் காற்று தமிழ்நாட்டின் வடகடலோரம், தெற்கு ஆந்திரா, மத்திய ஆந்திரா வரைக்குமே இருக்கும். வடக்கு ஆந்திரா பகுதியுமே இருக்கும். ஏன்னா காற்று ஆன்டி கிளாக் வைஸ் சுழலும் போது ஒடிசா கடலோரம் தொட்டு ஆந்திர வட ஆந்திரா தொட்டு தான் அது மத்திய ஆந்திரா வழியாகத்தான் தெற்கு ஆந்திரா வட தமிழ்நாட்டுக்கு வரும். ஆகவே நிகழ்வு வட தமிழ்நாட்டை ஒட்டி தெற்கு ஆந்திர பகுதியையோ அல்லது வட தமிழ்நாட்டு கரைக்கோ நெருக்கமாக வரும் என்பதனால ஏப்ரல் முதல் வாரத்தின் பிற்பகுதி வலிமையான காற்று அச்சுறுத்தல் இருக்கிறது. இதை கவனத்தில் கொண்டு தொடர்ந்து கடல் தொழில் செய்யவும், அதை தொடர்பான நிகழ்வு உருவாக்கம், நிகழ்வு கரை கடக்கும் இடம், நிகழ்வோட வழித்தடம் இவையெல்லாம் அறிந்து மீன்பிடித்தல் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும் என்று வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து செயல்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு இலங்கையில கனமழை பொழிவை கொடுத்தது. இலங்கையில தெற்கு பகுதியில் இடியுடன் கூடிய கனமழை பொழிவு நேற்றைக்கு, அதாவது ஹம்மந்தோட்டா சுற்றுவட்டார பகுதியில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. இன்றைக்கும் இந்த இடிமழை பொழிவு இருக்கும். இன்றைக்கு திரிகோணமலை, பட்டிகோலா, அம்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு கிழக்கு திசை காற்றால் லேசான மழைப்பொழிவு மதியத்தில் இருக்கும். கண்டிப்பாக மாலை முன்னிரவிலே ஹம்மந்தோட்டா, காலி, கண்டி, அம்பாறை, கோட்டை, கொழும்பு இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் இலங்கையோட தெற்கு பகுதியில் நல்ல ஒரு இடி மழைப்பொழிவை இன்றைக்கு மாலை முன்னிரவிலே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை முன்னிரவு, மாலை 3 மணிக்கு மேல் 7 மணிக்குள் 8 மணி வரைக்கும் இது ஆங்காங்கே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நாளையும் தெற்கு இலங்கையில் கொடுக்கலாம். ஆனால் இன்றைய விட நாளை தீவிரம் குறைவாக இருக்கும். இருந்தாலும் தென்கோடி இலங்கையில காலிக்கும் அம்மந்தோட்டாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் லேசான மழை அவ்வப்பொழுது இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைய மழைப்பிடிப்பு நாளை மிகவும் குறைந்துவிடும். இதற்கு பிறகு மழை என்றால் வரக்கூடிய 1ஆம் தேதி கிழக்கு காற்றினுடைய மேகமூட்டம் உருவாகும். 2ஆம் தேதி தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும் இலங்கையின் தெற்கு தென்கிழக்கு பகுதியில். 2ஆம் தேதியிலிருந்து நனைக்கும் மழை, அது 3ஆம் தேதி லேசான மிதமான மழையாகவும், 4, 5, 6, 7 தேதிகளில் பரவலான மழைப்பொழிவையும் இலங்கைக்கு கொடுக்க காத்திருக்கிறது.
4, 5 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவையும், இப்படி 12ஆம் தேதி வரை அடுத்த நிகழ்வால் தொடரும் மழைப்பொழிவாக இலங்கையில் வித்தியாசமான இந்த ஆண்டு கோடை இலங்கைக்கு அமைய இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிகழ்வுகள் கிழக்கு காற்றை ஏற்றும், உயரழுத்தம் குளிர்விக்கும், இரண்டும் இணைந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் ஒதுக்கிய இடங்களிலே அடுத்தடுத்த நாட்களில் கொடுக்கும் அளவிற்கு ஏப்ரல் 5ஆம் தேதியிலிருந்து வானிலை முற்றிலுமாக மாறும். ஏப்ரல் 2 மாற்றம் படிப்படியாக மாறும். 5இலிருந்து முழுமையான மாற்றம். 6, 7, 8, 9, 10 தேதிகள்லாம் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு இலங்கைக்கு சாதக அமைப்பு தென்படுகிறது. மேலும் ஏப்ரல் 10, 11ஆம் தேதி வரைக்கும் ஒரு நிகழ்வும், 12ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு நிகழ்வும், அதாவது சித்திரை முற்பகுதியில் ஒரு நிகழ்வும், சித்திரையில் மேலும் 2 நிகழ்வும், சித்திரையில் 3 நிகழ்வுகள் சாதகம் இருக்கிறது. பங்குனி இறுதியில் வரக்கூடிய ஒரு நிகழ்வு சேர்த்து 4 நிகழ்வுகள் இருக்கிறது ஏப்ரல் மற்றும் மே முதல் வார மே முற்பகுதியில். ஆகவே நிகழ்வுக்கு 3 நாள், 4 நிகழ்வுகளால் ஒரு 12 நாள் மழைப்பொழிவு இருக்கிறது கோடையில். 12 நாள் மழைப்பொழிவும் அதனுக்கு முன்னும் பின்னும் இதமான வெப்பநிலையும் இருக்க மீத நாட்கள் அனல் வெயிலும் இருக்கும், வெப்பமும் அதிகரித்து காணப்படும். நிகழ்வு தென்சீன கடற்பகுதியில் இருக்கும்போது இங்கே வெயிலும், அந்தமான் கடற்பகுதிக்கு வரும்பொழுது லேசான இதமான வெப்பத்தையும், பிறகு நெருங்கி வந்து இரு காற்று இணைவை ஏற்படுத்தும் பொழுது மழைப்பொழிவையும் இலங்கைக்கு ஏற்படுத்தும். ஆக கோடையில் மழையும் இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது, இதமான வெப்பமும் இருக்கிறது, அனலும் இருக்கிறது. எல்லாம் மாறி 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 அமையும். மே இறுதியில் தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு தொடங்கும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. கோடை மழையும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. வெயில் சராசரி இருக்கும். ஒரு சில நாட்கள் அதிகமாக இருந்தாலும் அது பெரும்பாலான நாட்கள் இதமான வெப்பத்தையும் மழையும் கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.